வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அண்ணன் ஒருத்தவங்க இன்ஜினில் தண்ணி வடிகட்டி வடிகட்டி குட்டையிலேருந்து வடிகட்டுறாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா வடிகட்டின தண்ணியை திரும்பி இறைக்கிறாங்க. என்னன்னு தெரியல நண்பர்களே. அண்ணங்கிட்ட போயிட்டு என்ன ஏதுன்ட்டு விமர்சனம் பண்ணலாம் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு புது நண்பர்கள் வந்தீங்கன்னா சகோதர சகோதரிகளை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. அடுத்தடுத்து வீடியோ அடுத்தடுத்து கண்டென்ட் பண்ணுறதுக்கு அப்போ தான் நமக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம சேனலை வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் நண்பர்களே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ணன் என்னென்னலாம் சொல்கிறாங்க, வழிமுறைகளை எப்படி எப்படி செய்கிறாங்க எல்லாமே வந்து சொல்ல போகிறாங்க நம்மக்கிட்ட. வாங்க நண்பர்களே, உள்ளே போயிட்டு என்ன ஏதுன்ட்டு அண்ணன்ட்ட விமர்சனம் பண்ணலாம். ஏன் தண்ணி ஊற்றுறீங்க? இப்போ தண்ணி ஊற்றுனீங்க, இப்போ மோட்ரு போகிறீங்களா?
தண்ணி ஊற்றினா தானே தண்ணி எடுக்க முடியுதுல்ல.
தண்ணி ஊற்றுனா தண்ணி எடுக்க முடியும்.
ஆமாம்,
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எதுக்கு இந்த தண்ணி எடுக்கிறீங்க?
குட்டை காய வைக்கணுண்ணே. காய வச்சு அடுத்த கல்ச்சர் பண்ணுறதுக்காக.
அடுத்த கல்ச்சர்னால் எப்படிண்ணா? என்னண்ணே
அடுத்தது தண்ணி ஏற்றி சீடு எறா விட்றதுக்காக.
இறால் விடுறதுக்கா? ஓ, அந்த குட்டைக்கு. நண்பர்களே பாருங்களா, அண்ணன் வந்து இந்த வரேன் இருங்கண்ணா வரேன். நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த குட்டைக்கு வந்து எப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொன்னாதான் தெரியும், எனக்கு தெரியாது.
இந்த குட்டையிலும் எறா விட்ட பிறகு இந்த குட்டையில் தண்ணி
சரிங்கண்ணா, கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள். நம்ம நண்பர்கள் எல்லாரும் பார்ப்பாங்க, அவங்களுக்கு விவரமாக சொன்னீங்கன்னா தான் அவங்களுக்கு தெரியும். விவரமாக சொல்லுங்கள் அண்ணா.
ஓகேண்ணே. ஒன்றும் இல்லை, இதில் தண்ணி ஏற்றுவோம். இது நம்ம பாண்டில் தண்ணி ஏற்றி எறா விட்டுருவோம்.
சரிங்கண்ணா. இந்த பாண்டில் பாருங்கள் நண்பர்களே, இது எத்தனை ஏக்கர்ண்ணா இருக்கும்?
எறா விட்ட பிறகு இது 1 ஏக்கர் இருக்குண்ணே.
1 ஏக்கர் இருக்கும்.
ம்.
இதுலேருந்து தண்ணி ஏற்றி, இதை பாருங்கள், இந்த குட்டையிலேருந்து தண்ணி ஏற்றி.
இதில் ஏற்றி இதில் ப்ளீச் பண்ணி தண்ணி இதுக்கு மறுபடியும் ஏற்றி இதில் சீடு விட்டு வளர்க்குறது.
சரிங்கண்ணா. வளர்க்குறது இறாலு.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
என்ன இறாலுண்ணா?
வனாமிண்ணே, வனாமி.
புரியலண்ணா. வனாமி அப்படின்னா அது என்ன இறாலுண்ணா?
ஆமாண்ணே. வனாமினா இப்போ எல்லா இடத்துலையும் விடுறதுண்ணே. வனாமினா வெள்ளையாக இருக்கும் பாருங்க, அதுதான்.
ஆ
டைகருங்கிறது வேறு, வனாமிங்கிறது வேறு.
ஆ இதுலேயே நிறைய நிறைய இறால் இருக்குங்களா?
ஆமாம், 2 வகை இருக்குது.
2 வகை இருக்குது.
ஆமாண்ணே.
என்னென்ன வகைங்கண்ணா?
டைகர் ஒன்று, இது வனாமின்னு சொல்கிறது.
ஆ ஆ டைகரு வனாமி தான்.
இப்போ அதிகமாக பண்ணுறது வனாமி தான்.
என்ன ரேட்டு அது எப்படின்னா இறால்?
வனாமினா 600 ரூவாய்க்கு மேலே போகும்.
அதுக்கு தான் கேட்குறேன்.
இது டைகர் வந்து 700 ரூவாய்க்கு மேலே போகும்.
700 ரூவாய்க்கு மேலே போகும்.
ஆமாண்ணே,
அதாவது டைகர் 1 கிலோ சொல்கிறீங்களா இப்படி?
ஆமாண்ணே.
1 கேஜி, 1 கேஜி சொல்கிறீங்க.
1 கேஜி சொல்கிறேன்.
டைகருங்கிற இறால் வந்து 700 ரூவா மேலே போகும்.
ஆமாண்ணே.
வனாமி
டைகருங்கிறது வனாமியை விட அதிக ரேட்டு போகும்.
அதிக ரேட்டு போகுங்களா?
ஆமாண்ணே.
ஆ எத்தனை மாதம் ஈடுண்ணே?
இது வனாமி 400 ரூபா அப்படின்னு போச்சுன்னா டைகர் 500 ரூவா அந்த மாதிரி போகும்.
சரிங்கண்ணா.
100 ரூவா எக்ஸ்ட்ரா போகும், அவ்வளோதான்.
100 ரூவா எக்ஸ்ட்ரா போகும். சரிங்கண்ணா. எப்படிண்ணா இது எத்தனை மாதம் ஈடு, எப்படி என்னங்கண்ணா இது இறால் வளர்க்குற முறை?
3 மாதம்ண்ணே.
3 மாதம்.
3 மாதம் அதிகபட்சம். அப்படி இல்லைன்னா 4 மாதம் ஆகும்.
4 மாதம் ஆகுமா? 3 மாதம்லாம் 4 மாதம் ஆகும்.
ஆமாண்ணே.
அந்த ஈல்டை வந்து இந்த குட்டையில் விட்டு எடுத்துருவீங்க.
எடுத்துருவோண்ணே, எடுத்துருவோம்.
எப்படி அதுக்கு பராமரிப்புலாம் எப்படிண்ணா?
பராமரிப்பு நம்ம என்ன ஃபீடு தான் போட போகிறோம். ஃபீடு மட்டும்தான்.
ஃபீடுனா அது எப்படிண்ணா விவரமாக சொல்லுங்கள்.
தீவனம் தீவனம் அது கம்பெனியே மாறி மாறி வரும்ண்ணே.
தீவனம் என்ன தீவனம்ண்ணா? இல்லை தீவனம்னா என்ன தீவனம்னு கேட்குறேன். அதாவது தீவனம்னா எப்படி சொல்கிறது? இறால் இது இப்போ இறால் தானே வளர்க்குறேங்கிறீங்க, இறாலுக்குன்னு ஒரு தீவனம் இருக்கா அப்படின்னு?
ஆமாண்ணே, ஆமாண்ணே. எறாவுக்குன்னு இருக்குது தீவனம்.
தீவனம் இருக்குது, கடையில் கிடைக்கிது, மார்க்கெட்டில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது.
ம், இருக்குண்ணே. எல்லா இடத்துலையுமே இருக்குது.
அது எப்படிண்ணா ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ போடுவீங்க?
அது சாப்பிட்றத பொறுத்து தானே இருக்குது.
சாப்பிட்ற பொறுத்து தான்.
ஆமாண்ணே.
இல்லை மினிமம் எத்தனை கிலோ போடுவீங்க ஒரு நாளைக்கு?
மினிமம் நான் 25 கிலோ.
ஒரு நாளைக்கு 25 கிலோ போடுவீங்களா?
ஆரம்ப ஸ்டேஜில் உங்களுக்கு கம்மியாக போவோம். 1/4 கிலோலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிட்டு போனோம். அது ஒரு மாதம் கழிச்சு நம்ம எவ்வளோ அது சாப்பிடுது அப்படின்னு நம்ம தட்டுக்குன்னு தனியாக தீவனம் போடுவோம்.
சரிங்கண்ணா.
கிலோவுக்கு இத்தனை கிராம்ன்ட்டு.
சரிங்கண்ணா.
அதை பார்த்து நாங்கள் தீவனம் ஏற்றுவோம்.
அதை பார்த்து தீவனம் ஏற்றுவீங்க. எப்படி ஒரு 2 மாதத்தில் வந்து குஞ்சு வளர ஆரம்பிச்சிச்சுன்னா
தீவனம் அப்படியே சாப்பிட சாப்பிட நம்ம தீவனத்தை ஏற்றிட்டு போயிட்டு
தீவனத்தை ஏற்றிட்டே போயிட்டு இருப்பீங்க. இப்போ ஒரு அரை கிலோ போடுறீங்கன்னா 1 கிலோ ஆக்கிடுவீங்களா? அப்போ ஒரு மாதத்துக்கு எத்தனை கிலோண்ணா ஆகும்? இப்போ இதில் எத்தனை குஞ்சு விடுவீங்க? இது வந்து ஒரு ஏக்கரை தாண்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. எத்தனை ஏக்கர்ண்ணா இருக்கும் இது?
1 ஏக்கர் இருக்கும்.
1 ஏக்கர் இருக்குமா?
1 ஏக்கர்.
கன்ஃபார்ம் 1 ஏக்கர் இருக்கும். இந்த 1 ஏக்கரில் எத்தனை குஞ்சுண்ணா விடுவீங்க?
ஒரு 3லேருந்து 4 லட்சம் அந்த மாதிரி விடுவோம்.
3லேருந்து 4 லட்சம் குஞ்சு விடுவீங்களா? எம்மாடி நண்பர்களே பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த 1 ஏக்கர் வந்து இடத்துல வந்து அண்ணன் வந்து 3 எவ்வளோண்ணா? 3 லட்சம்,
3 லட்சத்துலேருந்து 4 லட்சம்.
3 லட்சத்துலேருந்து 4 லட்சம் குஞ்சு விடுவீங்க. அதாவது இறால் குஞ்சு.
அது கம்மி தான், இன்னும் அதிகமாக விடலாம். கம்மியாக தான் விடுறோம்.
இன்னும் அதிகமாக விடலாம்.
ம், விடலாம்.
4 லட்சம் குஞ்சு வரைக்கும் இதில் விடலாம். நண்பர்கள் நல்லா பார்த்துங்க. அண்ணன் எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு ஏக்கர் நிலத்துல வந்து குட்டை வெட்டி பராமரிச்சுட்டு வராங்க அண்ணன். இதில் வந்து 3லேருந்து 4 லட்சம் குஞ்சு விடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா இது 3 லட்சம் 4 லட்சம் குஞ்சு விட்றீங்கன்னா எத்தனை கிலோ வரைக்கும் வரும் வருமானம்? 3 லட்சம் குஞ்சு விட்றீங்க, எல்லா குஞ்சுமே உயிரோட வந்துருமா?
இல்லை, அதில் ஒரு 10,000 அந்த மாதிரி கம்மியாக இறந்துரும்.
அதுதான் கேட்குறேன், அதுதான் நான் உங்களுக்கு கேட்குறேன். இப்போ 3 லட்சம் குஞ்சு விட்றோம்ல, 3 லட்சம் குஞ்சில் வந்து 3 லட்சமும் உயிரோட வந்துருமா?
ஆமாண்ணா. இல்லை, 3 லட்சமும் வராது.
சரிங்கண்ணா.
குறைஞ்சி தான் வரும்.
குறைஞ்சி தான் வரும். ஒரு 10,000 ஒரு 50,000 குஞ்சு போயிடுமா?
போயிடுண்ணா.
மிச்சம் ஒரு 2.5 லட்சம் கிடைக்குமா?
3 லட்சம் 2.5 லட்சம் இருக்கும்.
மிச்சம் 4 லட்சம். அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா 4 லட்சம் குஞ்சு விடுவீங்க.
ஆமாண்ணா.
அப்போ 1 லட்சம் குஞ்சு விடு போனால் கூட ஒரு 3 லட்சம் குஞ்சு வருங்கிறீங்களா? 1 லட்சம் போயிடும்.
ஆமாண்ணா.
போயிடும்.
ம், போயிடும்.
சரிங்க. பாருங்கள் நண்பர்களே, இப்போ இது எத்தனை மாதம்ண்ணா? இது எப்போ ஃபீல்டு இறக்குவீங்க?
இன்னும் ஒரு வாரத்தில்.
ஒரு வாரத்தில் ரெடி பண்ணுறீங்க. ஒரு வாரத்தில் ரெடி பண்ணுறீங்க ஃபீல்டு.
ஆமாண்ணா.
அதுக்கு தான் இப்போ இதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த குட்டையை காய வைக்கிறீங்க, இந்த குட்டையை காய வைக்கிறீங்க.
காய வைக்கிறோம்.
ம், சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இறால் வளர்ப்பு முறை பார்த்துங்க நண்பர்களே. அண்ணன் சொல்லிட்டாங்க, ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க. இது வந்து தெரியாதவங்க நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா தெரியலனா தெரியாததுக்கு நம்ம ஒரு விளக்கம் சொல்லி விமர்சனம் பண்ணி போடுறோம், நம்ம கண்டென்ட் எடுத்து போடுறோம் நண்பர்களே. ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை. அண்ணா அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இறால் வந்து டைகருக்கு எப்படின்னா அதுக்கு ரெண்டு என்ன சொன்னீங்க? வனஜாவா?
வனாமி. வனாமி.
வனாமி வனாமி. அந்த இறாலுக்கு எப்படி உணவு முறை, இந்த இறாலுக்கு எப்படி உணவு?
ரெண்டுமே ஒரே தான்.
ஒரே முறை தான். ரெண்டு இறாலுக்குமே ஒரே முறை தான்.
ஆமாண்ணா.
எப்படி கண்டனரில் வந்து இங்கே ஏற்றிட்டு போயிடுவாங்களா, நீங்கள் கொண்டு டெலிவரி பண்ணணுமா?
வரும்.
இங்கே வருமா?
இங்கேருந்து நம்ம பிடிச்சி ஏற்றிக்க வேண்டியதுதான்.
இங்கே வந்து இங்கே வந்துருமா?
இங்கே வந்துடும்.
எந்த இடத்துக்குண்ணா?
இந்த இடத்துக்கு வந்துடும்.
இந்த இடத்துக்கு வரும். கண்டெய்னர் வந்து இந்த இடத்துல ஏற்றிடுவீங்க.
ஆமாண்ணா.
இது எப்படி நம்ம லோக்கல் மட்டும் போகுமா, வெளிநாடுலாம் போகுமா?
ஃபாரின் எக்ஸ்போர்ட்.
ஃபாரின் எக்ஸ்போர்ட்டு என்னென்ன ஏரியாண்ணா போகுது?
அது தெரியல, எல்லா சிங்கப்பூர், மலேசியா எல்லா ஊருக்குமே போகுது.
சிங்கப்பூர், மலேசியா எல்லா இருக்க ஏரியாவுக்கும் போகுது. இங்கேருந்து ஃபாரின் கண்ட்ரி எல்லா இடத்துக்குமே போய் இங்கேருந்து தயார் பண்ணி உயிர்.
எல்லா இடத்துக்குமே போகும். எல்லா இடத்துக்குமே போகும். ஆமாண்ணா, ஐஸ் வச்சு எடுத்துட்டு போவாங்க. இங்கேருந்து நம்ம வலை வச்சு உயிரோட பிடிச்சி நம்ம இங்கே எடை போட்டு ஐஸ்ல ஏற்றிடுவாங்க.
சரிங்கண்ணா. ஐஸில் ஏற்றிடுவாங்க அங்கே கண்டெய்னரில்.
ஆமாண்ணா.
அது எக்ஸ்போர்ட் ஆகி அங்கே போயிடும், வெளிநாடு போயிடும்.
எக்ஸ்போர்ட் ஆகிடும், வெளிநாடு.
சரிங்க சரிங்கண்ணா. 3 லட்சம் குஞ்சு சொன்னீங்கண்ணே.
ஆமாம்.
3 லட்சம் குஞ்சுன்னா எத்தனை டன் வரும், எத்தனை கிலோ வரும்?
அதான் ஒரு 3 டன்னு அந்த மாதிரி, 4 டன் அந்த மாதிரி வரும்.
3 டன்னு 4 டன்னு. 3 டன்னுனா 3000 கிலோ தானே?
ஆமாண்ணா.
அவ்வளோ அதோட கூட தானே போவோம்.
கூட தான் போவோம்.
இப்போ ஒரு டன்னுனா 1000 கிலோ தானே? அப்போ வந்து 3 டன்னா 3000 கிலோ தானே, அவ்வளோதான் வருமா?
இல்லை இல்லை, நான் மாற்றி சொல்லிட்டேன்.
அதுக்கு தான் கேட்குறேன்.
ஒரு 6 டன்னு 7 டன்னு. அது நம்ம அதான் எடுக்கிறத பொறுத்து இருக்கு. நம்ம ஃபீடு போட்டு எந்த அளவுக்கு வளர்க்குறோமோ,
அதாவது எஃபெக்ட் எவ்வளோ எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு அந்த இறால் வளருங்கிறீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வற்ற வைக்கிறதுக்கு இன்ஜின் கிளப்புறாங்க. இது எப்படி என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் எப்படி காஞ்சி கிடக்கு பார்த்தீங்களா? இந்த காஞ்சி கிடக்கிற குட்டையில் தண்ணி கிடக்க பாருங்க. இந்த தண்ணியை கூட அண்ணன் வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறாங்க. இது எதுக்குண்ணே இப்போ க்ளீன் பண்ணுறீங்க இதை?
வண்டி இறங்கி வேலை செய்யணும், வண்டி இறங்கணும்.
எது உள்ள இந்த குட்டைக்குள்ளையா?
வண்டி இறங்கி வேலை செய்யணும். சைடில் அந்த கரையெல்லாம் மண்ணை அணைக்கணும்.
சரிங்கண்ணா.
அதை அணைக்கிறதுக்காக இதை காய வைக்கிறேன்.
ஓஹோ.
காய வச்சுட்டு அப்புறம் தண்ணி இறக்கணும்.
என்ன வண்டிண்ணே இறங்கணும் உள்ள? ஜேசிபி இறங்கணுமா? காய வச்சு அதுக்கப்புறம் இறங்கி இந்த மண்ணெல்லாம் அள்ளி வெளில தள்ளணும்.
ஆமாண்ணா.
சைடில் அணைக்கணும்.
இந்த கொட்டா சீட்டு போட்டுருக்காங்கல்ல ஷெட்டு, ஓரம் அணைக்கணும்.
ஆமாங்கண்ணா. நண்பர்களை பாருங்கள், தண்ணி வருது பாருங்கள். அண்ணன் மோட்ரு போட்டாங்க, தண்ணி வருது. இது எந்த தண்ணின்னு பார்த்தீங்கன்னா இதே பாருங்க, ரவ்வோண்டு இருக்கு பாருங்க. இந்த தண்ணி மட்டும் தான் வருது பாருங்க. எப்படி வருது பாருங்க நண்பர்களே. ஏன்னா நிப்பாட்டிங்க?
தண்ணி விட்டுடுச்சு.
ஓ, அவ்வளோதானா?
போட்டு போட்டு நிறுத்திடும்.
போட்டு போட்டு நிப்பாட்டணுமா? ஏன் உடனே போட்டால் போட்டு ஓட்டிக்கிட்டே?
இதாயிடும், நின்னுடும் தண்ணி.
ஓ, அடுத்தது போட்டீங்க.
அவ்வளோதான். போட்டு போட்டு நிறுத்தினா அது தண்ணி எடுக்கலாம். அந்த ரவை தண்ணியும் போட்டு விட்டோம்னா அதுல தண்ணி இருந்தால் தானே உங்களுக்கு தண்ணி வர்றது.
எப்படிண்ணே இது 1 நிமிஷத்துக்கு அப்புறம் 2 நிமிஷத்துக்கு அப்புறம் கணக்கா, இல்லை தண்ணி ஊறுனா அது பார்த்துட்டு போடுவீங்களா?
தண்ணி ஊறினா போட்டுருவோம்.
தண்ணி ஊறினாலே போட்டுருவீங்களா? ஓஹோ.
தண்ணி ஓரளவு ஊறி இந்த அளவுக்கு ஊறணும்னா போட மாட்டேன். இன்னும் தண்ணி நிறையா ஊறணும். நிறையா ஊறினா போட்டு நிறுத்துவோம்.
நிறையா ஊறுனா.
ஆமாண்ணா.
பாருங்க, சவுண்டு கேட்குது, ஆனால் வந்து தண்ணி வரல பாருங்க. அண்ணன் சொன்ன மாதிரி வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் 5 நிமிஷத்துக்கு அப்புறம் போட்டு போட்டு நிப்பாட்டுறாங்க. சரிங்கண்ணா, ஆஃப் பண்ணிங்கண்ணா, ஆஃப் பண்ணிங்கண்ணா. நண்பர்களே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் ஊறினதுக்கு அப்புறம் தான் வந்து தண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அண்ணன். ஏன்னா அதுலேயும் மீன் குஞ்சு இறால் குஞ்சு கிடக்கு போல இருக்குண்ணா. ஒன்று ஒன்று சின்னதா?
இல்லை, ஜிலேபி மீன் மட்டும் கிடக்கும்.
ஜிலேபி மீன் தான் கிடக்குமா? அதான் ரவ ரவ ஒன்று ஒன்று துள்ளுது, அதை துள்ளுது பாருங்க, ஒன்று ஒன்று துள்ளுது நண்பர்களே. சின்ன சின்ன மீன் துள்ளுது. பெருசாக என்ன கிடக்க கப்பல் மாதிரி, அது என்னங்கண்ணா? அது கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஏரேஷன்.
அது அப்படின்னா என்னண்ணே?
அப்படின்னா எறாவுக்கு நமக்கு காற்று கொடுக்கறதுக்காக.
எதுண்ணே எறாவுக்கு காற்று கொடுக்குறதா?
ஆமாண்ணே.
எப்படி?
ஏரேஷன்.
ஏரேஷன்னா எதுண்ணே?
இப்போ நம்ம கடல்லாம்.
இப்போ எது ஏரேஷன் வந்து சொல்லுங்கள்.
இதுதானே.
இதோ பாருங்க நண்பர்களே, இதுதான் ஏரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏரேஷன்.
புல்லட்டு.
ஃபுல்லட்டு.
ஆமாண்ணே. ஏரேட்டர் அங்கே ஃபிட் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க.
எங்கண்ணே?
இதோ ஃபிட் பண்ணிலாம் வச்சிருக்கோம்.
இதோ இருக்குங்களா?
ஆமாண்ணே.
ஓ, அதுதான். அது பேர் என்ன?
அதான் ஏரேட்டர்.
அதுதான் ஏரேட்டர்.
ஆமாண்ணே.
இருங்கண்ணா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். நண்பர்கள் எல்லாருக்கும் காமிச்சிடுறேன்.
ஓகேண்ணே.
அது பேர் என்ன? புல்லட்டா ஏரட்டா?
ஏரேட்டர்.
ஏரேட்டர். நண்பர்களே, நான் வந்து எட்டேருந்து காமிக்கிறேன், அதனால தெரியாது. ஜூமிங்கில் குவாலிட்டி கொஞ்சம் கம்மி தான் நம்ம மொபைலு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு கிட்ட போய் காமிச்சிட்டு வரேன். ஏரேட்டர்னா அது பேர் ஏரேட்டர்.
ஆமாண்ணா, ஏரேட்டர்.
அது வந்து சுவாசம் கொடுக்குறதா இறாலுக்கு? நண்பர்களே, இது வந்து இது எப்படி நான் கரண்டில் போட்டு விட்ருவீங்களா எப்படியா? எப்படி இது உள்ளே தூக்கி போட்டுருவீங்களா?
உள்ள சென்டர் உள்ள மூளைக்கு ஒன்று ஒன்று அடிக்கணும்ண்ணே.
மூளைக்கு ஒன்று ஒன்று வச்சுருவீங்க. ஆ, கரண்டில் போட்டு விட்டா இதை பற்றி சுற்றிக்கிட்டே இருக்குமா? ஃபேன் மாதிரி சுற்றுமா ஒரு வேளை?
ஆமாண்ணா, தண்ணி தூக்கி மேலே அடிக்கணும்.
தண்ணியை தூக்கி மேலே அடிக்கும். ம் ம் நண்பர்களை பாருங்கள், ஏரட்டர்னு சொல்கிறாங்க அண்ணன். தண்ணியை தூக்கி மேலே அடிக்கும். இது வந்து எப்படிண்ணா இதே காற்று வருமா?
காற்று தண்ணியை சுற்றுறதுனால நமக்கு எறாவுக்கு ஏரேஷன் கிடைக்கும்.
சரிங்கண்ணா.
இப்போ கடல்ல அலை அடிக்குதுல்ல?
ஆமாண்ணே.
அது வந்து இயற்கையாக மீன்களுக்கு எறாவுக்குலாம் ஏரேஷன் போகும்.
ஆ, சரிங்கண்ணா.
இது வந்து எதுவுமே இல்லாமல் சும்மா கிடக்கிறதுனால இதை வச்சோம்னா நமக்கு வந்து அந்த மாதிரி அலையை எழுப்பி விடும். தண்ணி சுத்த ஓடிக்கிட்டே இருக்கும், சுற்றிக்கிட்டே இருக்கும்.
அதாவது மட்டமாக இல்லாமல் வந்து காற்றுல அப்படியே அசைஞ்சிக்கிட்டே இருக்கும். அசைஞ்சிக்கிட்டே இருக்கா இறாலுக்கு உயிர் கொடுக்குமா?
எறாவுக்கு கிடைக்கும்.
ஆ, காற்று உள்ளே போய் வருமா?
ஆமாண்ணே.
அந்த தண்ணிக்குள்ளே உள்ளே போய் போய் வரும். ஆ, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. நண்பர்களே, இந்த மாதிரி வீடியோ பார்த்துருந்தாலும் சரி.
தனியா பிரிச்சு சொன்னால் இது பேர் ஃபுல்லட்டு. இது லீஃபு. உள்ள இது வந்து கீர் பாக்ஸு.
கீர் பாக்ஸு. ஆ, சரிங்கண்ணா.
கீர் பாக்ஸ், இது மோட்ரு.
மோட்ரு. ஆ ஆ. ம். இதுக்கு சுவிட்ச் எங்கண்ணா இருக்குது? சுவிட்ச் கண்ட்ரோல் எங்கே இருக்குது?
அதெல்லாம் இன்னும் வைக்கலண்ணே.
இல்லை, சுவிட்ச் இதில் எப்படி சுவிட்ச் ஆன் பண்ணி விடுவீங்கன்னு கேட்குறேன்.
ஒயரை போட்டு நம்ம வெளில இங்கே வச்சு நான் ஷார்ட்ரு இருக்கு.
ஆ, சரிங்கண்ணா.
அது வைக்கணும், அது வைக்காம இருக்கு.
ஓ, இதுலேருந்து கனெக்ஷன் போயிடுமா?
இதோ இருக்கு பாருங்க.
Green colour.
ஆ, இதுலேருந்து மூணு ஒயரு கனெக்ஷன் எடுக்கணும்.
ஆ, கனெக்ஷன் எடுத்து சுவிட்ச் போட்டு விட்ற வேண்டியதுதான்.
ஆமாண்ணே.
எப்படிண்ணா மூளைக்கு மூளை ஒன்றுனா எப்படிண்ணா? இந்த மூளைக்கு ஒன்று, அந்த மூளைக்கு ஒன்று, அந்த மூளைக்கு ஒன்று, இந்த மூளைக்கு ஒன்று.
இங்கே கூட ஒன்று வைப்பாங்க, அங்கே ஒன்று வைப்பாங்க, அந்த சைடில் ரெண்டு ரெண்டு வைப்பாங்க, அந்த சைடில் ரெண்டு ரெண்டு வைப்பாங்க.
அதாவது எத்தனை?
10 ஏரேட்டர் வைப்பாங்க, 12 வைப்பாங்க, 14 வைப்பாங்க.
12 ஏரேட்டர் வைப்பாங்க, 12 வைப்பாங்க.
14 வைப்பாங்க.
14 வைப்பாங்களா? அப்போ வந்து எப்படிண்ணா
ஏரேஷன் கிடைக்கலன்னா நம்ம வச்சுக்கணும்.
வச்சுக்கணும்.
ஆமாண்ணே.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு 15 அடிக்கு அப்புறம் 15 அடிக்கு அப்புறம் ஒன்று ஒன்று வைக்கணுமா? 10 அடிக்கு ஒன்று வைக்கணுமா?
அப்படி கணக்கெல்லாம் கிடையாது.
ஆ.
நமக்கு ஏரேஷன் பத்தலன்னா தெரியும் நமக்கு. அதனால நம்ம
அது எப்படி தெரியும் உங்களுக்கு? இந்த என்ன பத்தலன்னா தெரியுங்கிறீங்க?
ஏரேஷன்.
ஏரேஷன்னா காற்று.
ஆ, ஆமாண்ணே. நமக்கு சுற்றி வர தண்ணி.
ஏரேஷன்னா என்ன? இல்லைண்ணா, ஏரேஷன்னா என்னன்னு கேட்குறேன்.
தண்ணி சுத்துறது என்ன?
தண்ணி அலை மாதிரி.
அலை மாதிரி.
ஆ.
அலை அடிக்குதுல்ல, அந்த மாதிரி தண்ணியை வந்து ஓட்டத்திலே வச்சுக்கும்.
ஆமாங்கண்ணா. ஓஹோ, அப்போ வந்து ரவுண்டிங் அடிச்சுக்கிட்டே இருக்குமா தண்ணி?
ஆமாம், தண்ணி ஓட்டத்திலே இருந்தால் தான் உங்களுக்கு எறா வந்து ஏரேஷன் கிடச்சி நல்லா இருக்கும் எறா.
ஆ, அது உங்களுக்கு தெரியும் வந்து.
ஆ ஆமாண்ணே,
அது ஏரேஷன் கிடைக்கலன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
தெரியும்.
நீங்கள் இன்னொன்று எக்ஸ்ட்ரா வச்சுருவீங்க.
ஆமாண்ணே.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அது வச்சா வந்து உயிர் வாழும் அப்படிங்கிறாங்க. இறால் கொஞ்சம் நாள் வரைக்கும் ரொம்ப நாள் இருக்குமாண்ணே?
ஆமாண்ணே, ஏரேஷன் இருந்தால் தான் இறால் வளர்க்க முடியும்.
ஆ, வளர்க்க முடியும், இல்லைன்னா வளர்க்க முடியாது, வளராது,
ஆமாம், இல்லைன்னா வளராது, இல்லை வளர்க்க முடியாது.
வளர்க்கவே முடியாதா?
ஆமாண்ணே.
நண்பர்களே, முக்கியமான காரணமே வந்து இந்த இறால் வளர்க்குறதுக்கு பாருங்கள், இதுதான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முக்கியமாண்ணே, இதுதான் மெயின்.
ஆமாண்ணே, இதுதானே மெயினு.
நண்பர்களே பார்த்துங்க, பார்த்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிவிடுங்க.
இதுக்கு மெயினாக முக்கியம் வந்து ஏரேஷனும் தீவனமும் தான் மெயின்.
ம், இறாலுக்கு ஏரேஷனும் தீவனமும் தாங்க மெயின்.
ஆமாண்ணே, மெயின்.
சரிங்கண்ணா. மழை பெஞ்சுன்னா தண்ணி அதிகமாக ஏறிடுச்சுன்னா ஏதாவது ஆகுமாண்ணே?
அதெல்லாம் எதுவும் ஆகாதுண்ணே, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ம், மீடியமாக தண்ணி வச்சுக்கிட்டே இருப்பீங்க கணக்கு பண்ணி.
ஆமாம் ஆமாம்.
ம், சரிங்கண்ணா.
மழை அதிகமாக பெய்கிற மாதிரி தான் இந்த போர் மோட்ரு போட மாட்டோம், அவ்வளோதான்.
எந்த போர் மோட்ருண்ணே?
இந்த மோட்ரு
ஆ, இந்த போர் மோட்ரு போட மாட்டீங்க?
தண்ணி ஓடுறதுனால அது மழை பெஞ்சுன்னா அதில் தண்ணி வரும். இதையும் போட்டோம்னா தண்ணி ஓவர் ஆகும், ஆகிறதுனால நாங்கள் மோட்ரு போட மாட்டோம்.
ஆ, இந்த மோட்ரு போட மாட்டீங்களா?
ஆ ஆமாண்ணே.
இந்த மோட்ரு வந்து மழை பெஞ்சா போட மாட்டீங்க.
ஆமாம்
இது எப்படி நான் பூமிக்குள்ளேருந்து ஆட்டோமேட்டிக்காக வருதா?
ஆமாம், மோட்ரு உள்ளே இருக்குண்ணே.
ஆ சரிங்கண்ணா.
அந்த மோட்ரு நம்ம சுவிட்சு போட்டு விட்டோம்னா நமக்கு தண்ணி அடிக்கும்.
தண்ணி அடிக்கும் நமக்கு. ம் ம் ம். வாங்க போய் பார்ப்போம். மோட்ரு வந்து கனெக்ஷன் சொல்கிறாங்க அண்ணன். இது இருக்குது எந்த மோட்ருண்ணே?
ஆ ஆமாண்ணே,
ஆ, இது என்ன மோட்ருண்ணா இது?
போர் மோட்ருன்னு சொல்லுவாங்க.
இது போர் மோட்ருன்னு சொல்லுவாங்க. ஆ ஆ ஆ. இது எத்தனை அடி வரைக்கும் இறக்கிருக்கீங்க மேக்ஸிமம்?
இது ஒரு 15 அடி இறக்கிருக்காங்க.
15 அடி.
ஆமாண்ணே,
15 அடியில் தண்ணி என்ன தண்ணிண்ணா? உப்பு தண்ணியா நல்ல தண்ணியா?
சால்ட்டு தான், உப்பு தண்ணி.
உப்பு தண்ணி தான். ஆ ஆ. அப்போ இறால் வந்து என்ன தண்ணியில் வளரும்?
நல்ல தண்ணிலையும் வளர்க்கலாம், நல்ல தண்ணிலையும் வளர்க்கலாம்.
நல்ல தண்ணியிலும் வளர்க்கலாம்.
இந்த இறால் நல்ல தண்ணியில் வளர்க்கலாம், உப்பு தண்ணிலையும் வளர்க்கலாம்.
ஆ, உப்பு தண்ணியிலும் வளர்க்கலாம், நல்ல தண்ணியிலும் வளர்க்கலாம்.
வனாமிங்கிறது
இந்த இறால் பேர் மட்டும் திரும்பி சொல்லுங்கள்.
வனாமி.
ரெண்டு தண்ணியிலும் வளர்க்கலாம், நல்ல தண்ணியிலும் வளரும்.
ஆமாண்ணே, உப்பு தண்ணிலையும் வளரும்.
வனாமிங்கிற இறால்.
ஆமாண்ணே.
ஆ ஓகே ஓகேண்ணே. நண்பர்களே பார்த்துங்க, ரெண்டு தண்ணியிலுமே வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல தண்ணியிலும் வளர்க்கலாம், உப்பு தண்ணியிலும் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ 15 அடியில் தான் இந்த தண்ணி வந்து வருது உங்களுக்கு.
ம் ஆமாண்ணே.
ம், அப்போ மழை பெஞ்சின்னா அந்த மோட்டர் போட மாட்டிங்களா?
ஆமாம் ஆமாண்ணே, மழை பெஞ்சா போட மாட்டோம்.
மழை இல்லாத டைமில் வெய்ய நாளில் மட்டும் தான் இதை யூஸ் பண்ணுவீங்க.
மழை ரொம்ப பெஞ்சா போட மாட்டோம். மழை லைட்டாக பெஞ்சாலும் போடலாம்.
சரிங்கண்ணா. அப்படிங்களா?
ஆமாண்ணே,
ஆ, வெய்ய டைமில் யூஸ் பண்ணுவீங்களா, யூஸ் பண்ண மாட்டீங்களா?
வெயில் டயத்தில் ஆமாம் யூஸ் பண்ணி தானே ஆகணும்.
யூஸ் பண்ணி தான் ஆகணும். ம் சரிங்கண்ணா. இது என்னண்ணா?
குட்டைக்கு ஃபுல்லாகவே இந்த தண்ணி மட்டும்தான்.
ஆ,
குட்டைக்கு இந்த தண்ணி மட்டும்தான் ஏற்றுவோமே.
குட்டைக்கு இந்த தண்ணி தான் ஏற்றுவீங்க.
ஆமாம், வெய்ய நாள்லேயும் மழை நாளில் ரொம்ப மழை பெஞ்சா தண்ணி போட மாட்டோம்.
ஆ, அப்போ வெய்ய நாளில். சரிங்கண்ணா.
லைட்டாக பெஞ்சுன்னா தண்ணி போடுவோம்.
தண்ணி போடுவீங்க. ஆ, இது என்னண்ணா பக்கத்தில் ஒன்று பெருசாக உருளை மாதிரி இருக்குது, இது என்னது?
ஷார்ட்ருண்ணே, மோட்டரோட
இது ஷார்ட்ரா?
மோட்டரோட ஷார்ட்ரு. சரிங்கண்ணா. அதாவது ஏதாவது பீஸ் கீஸ் அடிச்சதுன்னா அது வந்து காப்பாற்றி கொடுத்துரும்.
இது போட்டால் தான் மோட்ரு ஓடும்.
இது போட்டால் தான் மோட்ரு ஓடும். ம், சரிங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா. மகசூல் பண்ணி எடுக்கிறது ஈஸியாக கஷ்டமாண்ணா இது?
கஷ்டம்ண்ணா, ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒன்று சொல்லிட்டீங்க. மகசூல் பண்ணி எடுக்கிறது இறால் வளர்க்குற முறை எப்படிண்ணா, கஷ்டமா ஈஸியா?
கஷ்டம்தான்.
ரொம்ப கஷ்டம்தான். ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
ஹார்ட் ஒர்க்.
மினிமம் ஒரு எத்தனை பேர்ண்ணா இறால் விட்டுறதுலேருந்து எத்தனை பேர் வரைக்கும் பார்க்கணும்?
இப்போ 2 பாண்டு இருக்கிறதுனால ஒரு 3 பேர் இருந்தால் போதும்.
2 பாண்டுனா அது எப்படிண்ணா? 2 பாண்டுனா சொல்லுங்கள்.
இது ஒரு குட்டை, அந்தாண்ட ஒரு குட்டை.
2 குட்டை பார்க்குறீங்களா?
ஆமாம்.
ஆ, இது ஒரு குட்டை, அந்தாண்ட ஒரு குட்டை.
அந்தாண்ட ஒரு குட்டை.
ஆ, சரிங்கண்ணா.
3 பேர் இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
3 பேர் இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
ஒரு பாண்டுக்கு ஒரு ஆள்.
ஆ.
இந்த பாண்டுக்கு ஒரு ஆள்னா அந்த பாண்டுக்கு ஒரு ஆள்.
ஆ.
ஒரு ஆள் நைட்டு பார்க்குறது.
ஒரு ஆள் நைட்டு. நைட்லேயும் பார்க்கணுமா?
நைட்டில் சும்மா பார்த்துக்கொண்டு ஏரேஷன்லாம் கரெக்டாக ஓடுதானு பார்க்குறது.
ஆ, செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆ.
கரண்ட் இருந்து போயிடுச்சுன்னா மாற்றி விடணும், அவ்வளோதான்.
மினிமம் எத்தனை மாதத்தில் இது ஈல்டுன்னு சொன்னீங்க?
3 மாதத்துலேருந்து 4 மாதம்.
3 மாதத்துலேருந்து 4 மாதம். 4 மாதத்துல வந்து கரெக்டாக வந்து ஊர்னிச்சு பார்க்குறது எப்படின்னா எத்தனை மாதம் வரைக்கும் ஊர்னிச்சு பார்க்கணும்? அதாவது இறால் வளர்ந்துச்சுன்னு சொல்லுவோம் நம்ம, நமக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும், நண்பர்கள் பார்க்குறாங்களா அவங்களுக்கும் தெரியும். அதாவது இறால் வளர்ந்துச்சுன்னு தெரியும். அப்போ வந்து வளர்றதுக்கு அதை வளர்ச்சி பெற வைக்கிறோம்ல, அதை கரெக்டாக வந்து வளர்ச்சி பெற வைக்கிறதுக்கு 2 மாதம் ஈல்டு கரெக்டாக கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குறேன்.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
கரெக்டாக 2 மாதம் இல்லை 1.5 மாதம் போதுமா?
கரெக்டாக கொடுத்தாகும். 1.5 மாதம்லாம் இல்லைண்ணா, 2 மாதம் ஆகணும்.
2 மாதம் ஆகணும். 2 மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் விட்டுறலாம், லூஸில் விட்டுறலாம்.
ஆமாம்.
ம், வளர்ந்துருமா?
ஆ, வளர்ந்துருண்ணே.
ம்.
ஆனால் ஃபீடு நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஆனால் தீனி கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா?
3 மாதமும் நம்ம ஃபீடு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
3 மாதமும் கொடுக்கணுமா?
எடுக்கிற வரைக்கும் நம்ம இதுலேருந்து ஈல்டு எடுக்கிற வரைக்கும் நம்ம கொடுக்கணும் தீவனம்.
ஈல்டு எடுக்கிற வரைக்குமே கொடுக்கணும். ம், சரிங்கண்ணா. நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து நல்ல நல்ல கருத்துக்கள், நல்ல வழிமுறைகள் சொன்னாங்க இறால் வளர்ப்பு முறையை பற்றி. நான் பார்த்ததை வந்து நீங்களும் பார்க்கணும் தான் அந்த வீடியோ வந்து நம்ம கண்டென்ட்டாக உருவாக்கி போடுறோம். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே.